ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் முழுவதும் எப்படி இருக்க போகிறது, அவங்களுடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றமானது கிடைக்குமா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றமானது கிடைக்குமா, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்ம சந்திக்கும் போது தான் இந்த விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா இந்த விஷயத்துல நம்ம ரொம்பவே கவனமாக இருந்திருப்போமே அப்படின்னு ஒரு சில நேரங்கள்ல நம்ம யோசிப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, நமக்கு நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா, தொழிலில் தற்போது நம்ம முதலீடு செய்யலாமா, இருக்கக்கூடிய இடத்திலேயே இருப்பது நல்லதாக இருக்கக்கூடுமா, ஆரோக்கியத்தில் ஏதாவது முன்னேற்றமானது கிடைக்குமா, இல்லை என்றால் புதிதாக ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற ஒட்டு மொத்தமாக எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலுமே கூட அது எந்த இடத்துல பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே அறிந்து கொண்டு அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அப்படிப்பட்ட பிரச்சனையவே நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க. அதே போலதாங்க ஏதாவது நல்லது நடக்க போகுது அப்படின்னு தெரிகின்ற பட்சத்துல இன்னும் அந்த இடத்துல நம்ம அதிகமாக உழைப்பு போட்டு இரட்டிப்பு லாபத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. இப்படி இதற்கு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் ஏப்ரல் மாதம் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. வரப்போகின்ற ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதமானது தொழில் மற்றும் நிதி வளர்ச்சிக்காக நீண்ட பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க கொடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு செல்ல இது உதவியாக இருக்குங்க. சிலர் நிரந்தர வசிப்பிடத்தை பெற்று வேறு நாடுகளில் குடியேறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த ஏப்ரல் மாதத்துல சாதகமாக இருக்குங்க. புதிய இடங்கள் உங்களுடைய வருமானத்தையும் சேமிப்பையும் மேம்படுத்த உதவியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்துடாதீங்க. இது உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான பொது உறவுகளை மேம்படுத்தவும் பராமரிக்கவும் உதவியாக இருக்குங்க. அன்புக்குரியவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இது உங்களுக்கு முழுமையாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. இது தவிர நீங்க குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள், உறவினர்களுடன் உல்லாசமாக இருப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இந்த மாதம் நண்பர்களுடன் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட வாய்ப்புகள் உள்ளது. இது மகிழ்ச்சியை கொடுக்கும். இருப்பினுமே இந்த காலகட்டத்தில் செலவுகளும் அதிகரிக்கலாங்க.
இது நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும். எனவேதான் உங்களுடைய செயல்பாடுகளை முன்கூட்டியே திட்டமிட்டு இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகும். கடன்கள் மற்றும் சட்ட சிக்கல்கள் போன்ற திடீர் சிரமங்களுக்கு உங்களுடைய சேமிப்பை செலவிடலாம். எனவே எதிர்மறையான செயல்களை தவிர்க்க உங்களுடைய எல்லா நடவடிக்கைகளிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் குணமடைய மருத்துவமனையில சிகிச்சை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளதுங்க. இதனால செலவுகள் அதிகரிக்கக்கூடும். எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது பரிசோதித்து மருத்துவருடைய அறிவுறுத்தல்களை பின்பற்ற பரிந்துரைக்கப்படுதுங்க. ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மற்றும் தியானம் செய்வது இந்த மாதம் உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் நம்ம டீட்டெயிலாக துலாம் ராசி நேயர்களுக்கு காதல் மற்றும் குடும்ப உறவானது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் காதல் உறவுகளில் ஈடுபடுவதற்கு மகிழ்ச்சியை கண்டறிவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் உதவியாக இருக்குங்க. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடவும் அன்பானவர்களுடன் மகிழவும் முடியுங்க. அன்புக்குரியவர்களுடன் சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதனால காதல் உறவுகள்ல ஒரு இனிமையானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒற்றை நபர்களுக்கு காதல் உறவுல மகிழ்ச்சியைக்கான சரியான துணையை கண்டுபிடிப்பது கடினமாக இருக்குங்க. வீட்லையும் சரிங்க, பணியிடத்துலையும் சரிங்க, பெண்களால நீங்க சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அதனால நீங்க அவமானப்படக்கூட நேரலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களிடம் இடைவெளியை பின்பற்றுங்க. பிரச்சனைகள் வராத வகையில உங்களுடைய பேச்சில கவனம் செலுத்தி விடுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை இல்லைன்னா மூத்த சகோதரிகளிடம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். இதனால தவறான புரிந்துணர்வும் சில சமயங்கள்ல உறவுகள்ல பிரிவும் ஏற்படலாம் என்பதால எனவே அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தலையிடுவதை கொஞ்சம் தவிர்த்து விடுங்க. அதான் தற்போது பாத்தீங்கன்னா நல்லதாக இருக்கக்கூடும். சுமூகமான நல்லுறவிற்கு அவர்களுடனான வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. எதிர்பாலினத்தவருடன் பிரச்சனைகள் எழலாம் என்பதால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால நீங்க சந்திக்க வேண்டிய சவால்கள் இருக்கலாம். எனவே உங்களுடைய நடவடிக்கைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நிதி நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் நஷ்டங்களை தவிர்க்க உங்களுடைய நடவடிக்கைகள்ல அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. குறிப்பாக பிறரை நம்பி உங்களுடைய பணம் மற்றும் சேமிப்பை இழக்க நேரலாம் என்பதால கவனமாக இருந்துக்கோங்க. புதிய நபர்களை சந்திக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். திடீரென்று பண வரவிற்கான அவர்களுடைய கருத்துக்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய வகையில இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கொண்டு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதிர்ஷ்டத்தின் மீது அதிக நம்பிக்கை வைக்காதீங்க. நஷ்டங்களை தவிர்க்க பிறரை அதிகம் நம்பாதீர்கள். பொருளாதார வளர்ச்சி கருதி புதிய செயல்களை மேற்கொள்ளாமல் வழக்கமான செயல்களையே செய்துட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. உபரி பணம் உங்களுடைய கையில இருந்தால் அதனை முதலீடு செய்வதை விட சேமிப்பது நல்லதுங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய எண்ணம் இருந்தால் அதனை இந்த மாதம் தவிருங்கள். அதன் மூலமாக நஷ்டங்களை தவிர்க்கலாம். கடன்கள், வழக்கு விவகாரங்கள் மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறித்த செலவுகள் இருக்கலாம் என்பதால அதை செயல்களில் கொஞ்சம் கவனம் செலுத்திடுவாங்க. ஆன்மீக ஈடுபாடு மற்றும் விநாயகர் வழிபாடு மூலமாக நீங்கள் உங்களை எதிர்மறையில இருந்து கொஞ்சம் காத்துக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு கெரியர் வைஸ் பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதமானது நிதி நிறுவனங்கள், ரசாயனங்கள், பிற நாடுகளுடனான பரிவர்த்தனைகள், மென்பொருள், ஆன்லைன் வேலைகள் மற்றும் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய தயாரிப்புகள் தொடர்பான வேலைகள் ஆகியவற்றில் இருந்து ஒரு நல்ல வளர்ச்சி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லலாங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த தொழிலை நடத்துவதை விட ஒரு நிறுவனத்தின் கீழ் வேலை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்குங்க. எனவே உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்க பரிந்துரைக்கப்படுதுங்க. மேலும் இந்த மாதம் நீங்க சில சங்கடங்கள், வீழ்ச்சிகள் மற்றும் தொழில் மற்றும் முதலீடுகள் மூலமாக பொருளாதார இழப்பை சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்கும் முன் நிபுணர்களுடைய ஆலோசனை கேட்பது நல்லதாக இருக்குங்க. பணியிட சூழல்ல பிறருடன் இடைவெளி விட்டு பழகுவது நல்லதாக இருக்கக்கூடும். உங்களுடைய திட்டங்கள் பற்றிய ரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க, அது உங்களுக்கு நல்லதாக இருக்காதுங்க. நீங்க அதிக நம்பிக்கை வைத்து இருக்கக்கூடிய நபர் உங்களை ஏமாற்றக்கூட வாய்ப்புகள் இருப்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. எதிர்மறை ஆற்றலை தவிர்க்க மற்றவர்கள் உங்களை அதிகமாக நெருங்காமல் பார்த்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீர் அமைப்பு, சிறுநீரகங்கள், சுரப்பிகள், ஹார்மோன்கள் மற்றும் கண் குறைபாடுகள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து மீள்வதற்கு ஏப்ரல் மாதம் உதவிகரமான காலகட்டமாக தெரிகிறதுங்க. எனவே இந்த பகுதிகளில் நீங்க பிரச்சனைகளை எதிர்கொண்டால் நீங்க முழுமையாக குணமடைய சிகிச்சைக்கு செல்லலாங்க. இருப்பினுமே இந்த பகுதிகளில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் இந்த பகுதிகளில் தற்காலிகமாக புதிய உடல்நல பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது என்பதால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லதாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் அவ்வப்போது கவனம் செலுத்திட்டு வாங்க. மேலும் படிக்கக்கூடிய துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதமானது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு இந்த மாதம் அனுகூலமாக இருக்குங்க. ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்க உங்களுடைய இலக்கை அடைந்து வெற்றியை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க சில தற்காலிக சிரமங்களை சந்தித்தாலுமே முன்னோர்களுடைய அருளால உங்களுடைய இலக்கை வெற்றிகரமாக எட்டுவீர்கள். நீங்க நினைச்ச மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்வீர்கள். மேற்படிப்பிற்காக நீங்க நீண்ட தூர பயணம் செல்ல நேரலாம். உங்களுடைய கல்வி மேம்பாட்டிற்காக நீங்க இடம் பெயரலாங்க. உங்களுடைய சூழலை எதிர்மறையை தவிர்க்க எதிர்பாலினத்தவரிடம் இடைவெளி விட்டு பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்க நண்பர்களுடன் பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபட நேரலாம். இதனால கல்வியில உங்களுடைய கவனம் சிதறலாம் என்பதால அத்தகைய பொழுதுபோக்கு அம்சங்கள்ல இருந்து விலகி இருப்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்துல சுபமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 3, 4, 5, 6ஆம் தேதி சிறப்பாக இருக்கு. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 14, 15, 18, 19, 20 சிறப்பாக இருக்கு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 26, ஏப்ரல் 26, 27 மற்றும் 30 இந்த நாட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்குங்க.
அதே போல் ஒரு சில முக்கியமான விஷயங்களை இந்த நாட்களில் செய்வதை தவிர்த்துக்கோங்க. அது என்ன டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7, 8, 11, 12, 13, 21ஆம் தேதி, 22, 23, 24, 25 இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் என்பதால் இந்த நாட்களில் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் விநாயகரை பார்த்தீங்கன்னா நீங்கள் தினந்தோறுமே வழிபாடு செய்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள், பண இழப்பு போன்றவையை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.